இன்ஸ்டாகிராம்ல இருந்து ட்விட்டர்ல இருந்து எந்த சோசியல் மீடியா போனாலும் உங்களோட ஃபேஸ் தான், உங்களோட இதுதான் வருது, ட்ரோல் ஆயிட்டு வருது. ஸோ அதுல சோசியல் மீடியால கிளீனா இருக்கீங்க. ஸோ இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு கேப் இருக்கு. இப்போ பாம்பேல இருந்து வர ஹீரோயின் தான் இங்க போறாங்க. தமிழ் பேசுற ஹீரோயினுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஏன்னா நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து, ஆக்சுவலாக சொல்ல போனால் நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து தான் வந்திருக்கேன்.
சென்டர் சொல்லுங்கப்பா.
ஸோ வேற ஸ்டேட்ல இருந்து வந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ எனக்குமே உரிமை கொடுத்துருக்க கூடாது தான். ஆனால் தமிழ் எனக்கு பிடிக்கும், அதனால நான் ரொம்ப உணர்ந்து நான் பேசுகிறேன். அண்ட் இன்னொன்று வந்து இங்கே எனக்கு வாழ்க்கையே எனக்கு தமிழ்நாட்டில் எனக்கு அமைச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி நான் அந்த லாங்குவேஜில் பேசி தான் ஆகணும். இல்லைன்னா நான் எப்படி உங்கள் கூட கனெக்ட் ஆவேன்? ஸோ அதே மாதிரி மற்றவங்க வர்றவங்களுமே வந்து தமிழ் பேச கற்றுக்கிட்டு உங்கள் கூட பேசுறதுக்கான ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டாங்கனாலே நீங்கள் ஆப்வியஸ்லி கனெக்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ தமிழ் வராதுன்னு சொல்கிறத விட எனக்கு தமிழ் பேச தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே நடிச்சு நல்ல ஒரு பேர் வாங்கினாங்கன்னா okay, because now it's a pan India world. So நம்ம வந்து வெறும் சவுத்தில் மட்டும் நடிக்கிறோம், இல்லை நார்த்தில் மட்டும் நடிக்கிறோம், இல்லை வெறும் கன்னடா தமிழ் இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் பேரியர்ஸ் இல்லாமல் பேன் இண்டியா லெவலில் நடிச்சிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக ஹையார்கி இல்லாமல் இந்த ஹோல் ஒரு இந்தியன் மூவியாக நம்ம வந்து நடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது. என்னன்னா லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா நல்லது, இது வந்து நான் சொல்லுவேன்.
மேடம், சின்ன திரையில இருந்து பெரிய திரை, சரிங்களா? டிரான்சிஷன் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்படி நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
யா, கண்டிப்பா சார், அது டிரான்சிஷன் ஆகுறது கஷ்டமான விஷயம்தான். Because again இன்னொருத்தர் கேட்ட கேள்வினாலே அங்கே வர தமிழ்லயே நிறைய பேர் இருக்கும், நிறைய பெண்கள் இருக்கும், நல்லா பேசுறவங்க இருக்கும், நல்லா நடிக்கிறவங்க கூட இருக்கும். பட் திடீர்னு பார்த்தா கட் பண்ணா வேற ஒரு இதுல இருந்து லாங்குவேஜ் பேரியர்ஸ் இருக்கிற ஒரு சிலருக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்படுது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, வாய்ப்புகள் எங்களை மாதிரி ஆட்களுக்குமே வந்து நீங்க கொஞ்சம் திருப்புனீங்கன்னா எங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இப்போ இருக்கிற காம்படிஷன்ல அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம நல்லா நடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கறத வந்து பாக்குறவங்களோட கண்ணோட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு தான் என்னோட ஒரு இது.
அதுலயே வாய்ப்பு வந்து
Bigg Boss மறுபடியும் சொல்றேன், Bigg Boss is nothing to do with our career. மறுபடியும் நான் இதை வந்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு லைஃப் லெசன்ஸ் தான் அது கற்றுக் கொடுக்கும். நம்ம வந்து வாழ்க்கையில இப்படி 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 இருக்கலாம்ப்பா, நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்றோம், ஒரு சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், ஸ்டெபிலிட்டியா இருக்கட்டும், இதை மட்டும் தான் Bigg Boss கொடுக்கும். கெரியர் எல்லாம் அது பில்ட் பண்ணி கொடுக்காது. நம்ம உள்ள இருக்கிற ஒரு டேலண்ட் மட்டும்தான் நம்ம வந்து வெளியே கொண்டு வர முடியும்.
Madam, Bigg Boss
ma'am, ஆனா வந்து கமல் சார் வந்து
அப்படியே போயிட்டாங்க, அப்படியே போயிட்டாங்க.
Bigg Boss
கேட்காது.
ஆனா வந்து Bigg Boss வந்து கமல் சார் வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னார். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் இது மூலமா வந்து ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு வெளியில போனா ரொம்ப ஹைஃபையா வரும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இத பத்தி நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும்
அந்த கேள்வியை தொடர்ந்து அப்படியே இன்னொரு கேள்வி, பெண்களுக்கு அந்த இடத்துல வந்து அதான் அதே கேள்விதான்.
அதை முடிச்சிடுறேன்.
அந்த பிக் பாஸ்ல போற பெண்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வர மாட்டேங்குது, அது ஒரு விஷயமா இருக்கு. ஆனா வந்து ஆண்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் டேலண்ட் தான் சார் எல்லாமே. நீங்க டேலண்ட் இல்லாம நீ வந்து வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடுன்னு சொன்னா கண்டிப்பா கிடைக்காது. நீ டேலண்ட்டை வச்சுட்டு எஸ் நீ வந்து நல்லா நடிக்கிற, இல்ல நல்லா டான்ஸ் ஆடுற, நல்லா சிங் பண்ற அப்படின்னா அந்த டேலண்ட் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா வேலை வரும். பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு 10 பேர் பாக்குற ஒரு இடத்துல நம்ம அங்க இல்ல, ஒரு பல பேர் பாக்குற ஒரு இடத்துலதான் Bigg Boss இருக்கு. சோ அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம். நீ வந்து அங்க நல்லா நடிக்கிறேன்னா ஏன் இந்த பொண்ணு இந்த கேரக்டர் கொடுத்தா சூப்பரா நடிப்பா இல்ல அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குற டைரக்டர்ஸா இருந்தா கண்டிப்பா வாய்ப்பு கண்டிப்பா வரும். அப்படி பார்த்தா எனக்குமே அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ நான் பிக் பாஸ்க்குள்ள போயிட்டு வந்த உடனே வேற மாதிரி நடிக்கிறேன்னா இல்ல, முன்னாடி சரவணன் மீனாட்சி நடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு தான் எனக்கு வாய்ப்பே வருமே தவிர Bigg Boss பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு வராது. மேபி ஹையர் இதுல ரீச் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்க, அவ்வளவுதான்.
அப்ப கமல் சார் சொல்றது பொய்யா?
கமல் பொய்யா? அதான் நான் கேள்வி. கமல் சார் சொன்ன பொய்யா?
கமல் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறது நீங்க தெளிவா சொன்னீங்கன்னா நான் அதை மேல சொல்றேன்.
கமல் சார் இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல உள்ளவங்க அத்தனை பேருமே வந்து வேற ஃபீல்டுக்கு வேற இதுக்கு போயிருக்காங்க.
சார் நம்ம கையில இருக்கு சார், அது நம்ம கையில இருக்கு. இப்போ நீங்க ரச்சிதா நீ என்ன பண்ற, பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா என் கையில இருக்கு அது. ஸோ எல்லாருக்குமே வந்து நம்ம கையில தான் இருக்கு. நம்மளோட டேலண்ட், நம்மளோட பொட்டென்ஷியல் நம்ம கையில இருக்கும். ஸோ நான் வந்து பிளைண்டா பிலீவ் பண்ண முடியாது இல்லையா? நான் பிளைண்டா பிலீவ் பண்ண முடியாது. நீங்க வந்து என்ன, நான் என்னோட ஆக்டிங் பார்க்காதீங்க, ஜஸ்ட் நான் பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்திருக்கேன்ப்பா, எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டா அது தப்பாயிடும். ஸோ அதனால அவங்க சொன்ன விஷயமும் இதே தான், நம்ம கையில இருக்கு நம்மளோட பொட்டென்ஷியல். ஸோ நீ வெளியில போறேன்னா அதை நீ எப்படி யூஸ் பண்ணிக்கிறியோ அது உன் கையில இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. That's what Bigg Boss is meant for. நாங்க ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி நாங்க கொடுத்துருக்கோம். இதுல இருந்து வெளியில போகும்போது நீ பெரிய ஆளாவியா இல்ல நீ வந்து இல்ல அப்படியே இருப்பியா அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு, நீ பாத்துக்கோ.
அப்ப ஹரிஷ் கல்யாண், கவின் அவர்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா they have potentials. நிறைய பேருக்கு வந்து அந்த பொட்டென்ஷியல் இருக்கு, அந்த அர்ஜ் இருக்கு, நம்ம நல்லா பண்ணணும், இந்த ஒரு பிளாட்ஃபார்மை நான் இப்படி யூஸ் பண்ணிக்கணும், அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. That's how it is.
Ma'am, இந்த காப் கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்ணாலே அடுத்தடுத்த படத்துலயும் அதே மாதிரி தான் போர்ட்ரேட் பண்ணுவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு.
Type cast ஆயிடும்
நீங்க அதை யோசிச்சீங்களா சூஸ் பண்றது?
சார். ஆக்சுவலி பார்த்தா என்னை வந்து ஆல்மோஸ்ட் டைப் காஸ்ட் ஆயிடுச்சு. சி இப்போ அம்மன் கேரக்டர்ஸ் பண்ணேன்னா சின்ன திரையில அம்மன் கேரக்டர்ஸ் வந்தாலே என்னதான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அது டைப் காஸ்ட் ஆயிடுச்சு. அண்ட் இன்னொன்று வந்து ஒரு எமோஷனல் கேரக்டர் இருக்கு, ஒரு பயங்கரமா ஒரு அழுக ஒரு காட்சிகள் நிறைய இருக்கு அந்த கேரக்டருக்கு அப்படின்னா ரச்சிதாவை கூப்பிடுங்கப்பா, இப்படிதான் ஃபோன்ஸே வரும். ஸோ சின்ன திரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அதை பிரேக் பண்ணணுன்ட்டு தான் நான் வந்து கொஞ்சம் ரகட்டா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். But I don't think so இது டைப் காஸ்ட் ஆகும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு உள்ள.
இந்த மாதிரி வந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லை நார்மலி ஒரு அழுற கேரக்டர் இல்லை அம்மன் அப்படி வந்தாலும் ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய ஜானர்ஸை ஆல்ரெடி டச் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் ஒரு புது பிளாட்ஃபார்மாக இருக்குது. That is from சின்ன திரையிலேருந்து இது வந்து கொஞ்சம் பெரிய திரை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பிளாட்ஃபார்ம். ஸோ இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.